Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் ஒட்டகம் தான் பார்த்துட்டு வரோம். ஏற்கனவே பார்ட் 6 வரைக்கும் போயிட்டோம். இப்போ பார்ட் 7 பார்க்கலாம் வாங்க. பார்ட் 6ல் இந்த ராந்தல் போட்டு முடிச்சிட்டோம். அப்புறம் இந்த ஒட்டகத்தோட இந்த கயிறும் போட்டு முடித்தோம். இப்போ வந்து வால் போட்டுக்கலாம், கால் போட்டுக்கலாம். நான் ஜாயின் பண்ணிட்டு வந்துட்டேன். வால் வந்து பின்னாடி இந்த 3 பூ போட்டோம் இல்லைங்களா, இதில் மேலே இதில் தான் போட போகிறோம். மேலே இருக்க லைனில் தான் ஒரு பூ போடணும். இதில் சுற்றியும் ஒரு பூ போடணும். 3 அடி ஒயர் எடுத்திருக்கேன். இதில் ஒரு லைன் போட்டுட்டு வாங்க. அதாவது இந்த 4 மணிலையும் 4 மணி ஃபஸ்ட்டில் இப்படி மேலே போட்டுட்டு அப்புறம் இந்த பூவில் போட்டுட்டு மறுபடியும் இந்த 8 மணிலேயும் போட்டுட்டு வாங்க. நானும் போட்டுட்டு வரேன். புரியும்னு நினைக்கிறேன். 3 அடி ஒயர் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு பூ போடும்போது 3 மணி கோக்கணும். ஒரு மணியில் ஒயர் இருக்கும், 3 மணி கோக்கணும். 3வது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அப்புறம் ரெண்டு ரெண்டு மணியே கோத்து போட்டுட்டு வரணும். இப்படியே லைனாக இந்த 8 மணிலேயும் போட்டுட்டு வாங்க. இந்த கடைசியாக போடும்போது இந்த ஃபஸ்ட்டு கோத்த மணியை சேர்க்கணும். அப்போ 1 மணி கோக்கணும் இந்த கடைசி பூவுக்கு. இதை லைனை போட்டு முடிச்சிடுங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. ஃபஸ்ட்டு இந்த 4 மணி பூ ஃபுல்லாக எல்லோ கலர் தான். அதுக்கடுத்து இன்னொரு பூ போடும்போது 1 மணி பிளாக் கலர் வைக்கணும். அதுக்கடுத்த பூ போடும்போது பிளாக் கலர்லேயே போடணும். கடைசி பூ போட போகிறோம். கீழே இருக்க ஒயரை இந்த மணியில் விட்டு எடுக்கணும். சைடு மணியும் சேர்க்கணும். 3 மணி இருக்கும், 1 மணி கோக்கணும். இந்த மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ இதையும் க்ளோஸ் பண்ணிவிடுங்க. இந்த சைடு ஒயர் இந்த சைடு மணியில் விட்டு எடுக்கணும். இந்த சைடு ஒயர் இந்த சைடு மணியில் விட்டு எடுக்கணும். நடுவில் ஒரு ஒரு மணி கோக்கணும். போட்டு முடிச்சிடுங்க. நம்ம இந்த 3 மணியில் தான் மறுபடியும் நம்ம பூ போட போகிறோம்.
ரெண்டு பூ போட்டுட்டு மூணாவது பூ போடும்போது இந்த லெஃப்ட் சைடு ஒயரை இந்த 3 மணியில் எடுத்துகிட்டு வரணும். இந்த ரைட் சைடு ஒயரை இந்த மூணாவது மணியில் குறுக்க விட்டு எடுக்கணும். அதாவது இந்த மணியில் ஒயர் இருக்கணும். புரியும்னு நினைக்கிறேன். ஒயரை அப்படியே எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த 3 மணியில் இந்த சைடு ஒயரை விட்டு எடுக்கணும். இந்த ஒயரை இந்த ஒரு மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ ஒயர் வந்து இந்த ஃபஸ்ட்டு பூவில் இருக்குது, அதாவது இந்த லைனில் லாஸ்ட்டு பூவில் இதில் ஒயர் இருக்குது. இப்போ இந்த 3 மணிலேயும் 3 பூ போட்டுட்டு வாங்க. இந்த ஒரு ஒரு மணியில் தான் போடணும். இப்படி திருப்பிக்கிங்க. இதில் 3 மணி கோக்கணும். மூணாவது மணியில் இந்த ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அப்புறம் ரெண்டு ரெண்டு மணி கோக்கணும். இந்த 3 பூ போட்டுட்டு வாங்க. அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன் பாருங்கள். இந்த லைன் போட்டுட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இங்கே கொஞ்சம் கவனமாக பாருங்கள். இந்த ரெண்டாவது போட்டுமே இந்த 3 மணியில் இந்த 3 பூவில் வந்துட்டு இங்கே போட்ட மாதிரியே ஒரு லைன் போட போகிறோம். அதில் ஒரு ஒரு மணி கருப்பு கலர் வைக்கணும், பிளாக் கலர் மணி வைக்கணும். நான் ஒரு பூ போட்டு காமிக்கிறேன், நீங்கள் அதே போல் இதை போட்டுட்டு வந்துடுங்க. ஃபஸ்ட்டு பூவுக்கு 3 மணி கோக்கணும். ஒரு எல்லோ, ஒரு பிளாக், ஒரு எல்லோ. மூணாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். புரியுதான்னு பாருங்கள். அதுக்கடுத்து ஒரு பிளாக் கலர், ஒரு எல்லோ கலர். இப்படியே இந்த 3 மணி, இந்த சைடு மணி, இந்த 3 மணி, மறுபடியும் இந்த 8 மணியில் தான் போடணும். ஒரு ஒரு மணி பிளாக் கலர் வைக்கணும். இதுவும் 5 mm தான், இதுவும் 5 mm தான். பாருங்கள், இது சின்னதாக இருக்குது, இது பெருசாக இருக்குது. தைரியமாக போட்டுட்டு வாங்க. இந்த 8 மணிலையும் ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு பிளாக் கலர், ஒரு எல்லோ கலர் கோக்கணும். அப்படியே போட்டுட்டு வாங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. கடைசி பூ போடும்போது ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். சைடு மணியும் சேர்க்கணும். 3 மணி இருக்கும், ஒரு மணி பிளாக் கலர் கோக்கணும். அந்த மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த லைன் போட்டு முடிச்சிட்டோம். இப்போ இதை க்ளோஸ் பண்ணிவிடுங்க. 2 மணி கருப்பு கலர் வைக்க வேண்டி வரும். பிளாக் கலரில் 2 மணி வச்சு இந்த லைன் போட்டு முடிச்சிடுங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க.
இந்த 2 பூ போட்டுட்டு இந்த ஒயரை ஸ்ட்ரெயிட்டாக எடுத்துகிட்டு வந்துடுங்க இந்த மணியில். மறுபடியும் நம்ம ஒரு லைன் பிளாக் கலர் போடணும். ஒயரை இங்கே எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஒயரை இந்த கடைசி மணியில் எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போது அப்படியே ஒரு லைன் இந்த 8 மணிலையும் பிளாக் கலரில் போட்டுக்குங்க. மேலே இதே போல் க்ளோஸ் பண்ணிவிடுங்க. நான் இருந்த ஒயர்லேயே போட்டு முடிச்சிட்டேன். நீங்கள் ஃபஸ்ட்டு எடுக்கும் போதே 3 அடியாக எடுத்துக்குங்க. ஏன்னா எவ்வளோ கரெக்டாக இருக்குது. ஒரு அரை அடி ஃப்ரீயாக இருந்தால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பக்கத்தில் இருக்கிற மணிங்களை இந்த ஒயரை விட்டு எடுத்துகிட்டு கட் பண்ணிடலாம். இல்லை உள்ளே இப்படி தள்ளியும் விட்டுடலாம். நம்ம என்ன சொல்லியிருக்கேன்னு அந்த மாதிரி உள்ளே தள்ளியும் விட்டுடலாம். வால் போட்டு முடிச்சிட்டோம். அடுத்த வீடியோவில் கால் எப்படி போடுறதுன்னு சொல்கிறேன். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி அதுக்கு தான் ஒரு டைம் நீங்கள் ஃபுல்லாக போட்டு பாருங்கள் அப்படின்னு சொல்கிறது. அப்போ உங்களுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் மிஸ் பண்ணியிருந்தால் அதை ஃபஸ்ட்டு எடுக்கும் போதே கரெக்ட் பண்ணிக்குவீங்க. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.